காங்கிரஸ் மூத்த தலைவர் அன்னை சோனியா காந்தியின் 78வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு சென்னை சத்தியமூர்த்தி பவனில் மருத்துவ முகாம், நலத்திட்ட உதவிகள் மற்றும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி அறக்கட்டளை சார்பில் ஏழை மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. மாமன்ற உறுப்பினர் அமிர்தவர்ஷினி ஏற்பாட்டில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள், ஏழை மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் மருத்துவ முகாமும் நடத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் மத்திய அமைச்சர் KV Thangabalu, Tamil Nadu Congress committee முன்னாள் தலைவர் திருநாவுக்கரசர், சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர், மாநில துணைத் தலைவர் சொர்ணா சேதுராமன், மாமன்ற உறுப்பினர் அமிர்தவர்ஷினி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய செல்வ பெருந்தகை, இந்தியா முழுவதும் உணவு பாதுகாப்பு திட்டத்தை கொண்டு வந்த அன்னபூரணி என்று தமிழக முன்னாள் முதல்வர் கலைஞரால் போற்றப்பட்டவர் அன்னை sonia gandhi என புகழாரம் சூட்டினார். தகவல் அறியும் உரிமை சட்டம், கட்டாய கல்வி உணவு பாதுகாப்பு சட்டம், இப்படி பல சட்டங்கள் இந்தியாவிற்கு கொண்டு வருவதற்கு காரணமாக இருந்தவர் என்றும் பெருமிதம் தெரிவித்தார்.
எங்களுடைய காங்கிரஸ் பேரியக்கத்தின் முகமாக இருக்கின்ற, இந்த தேசத்தின் முகம், இந்த தேசத்தின் குரலாக இருக்கின்ற அன்னை sonia gandhi அவர்களின் 78வது பிறந்த நாள் விழாவை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்தியா முழுவதும் உணவு பாதுகாப்பு திட்டத்தை கொண்டு வந்த அன்னபூரணி என்று முத்தமிழறிஞர் கலைஞரால் போற்றப்பட்டவர், பல சட்டங்கள் இந்தியாவிற்கு கொண்டு வந்தவர், நீண்ட நெடிய நாட்கள் தலைவராக காங்கிரஸ் பேரியக்கத்தில் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவராக பணியாற்றியவர். தகவல் அறியும் உரிமை சட்டம், கட்டாய கல்வி, உணவு பாதுகாப்பு சட்டம், இப்படி பல சட்டங்களை இந்தியாவிற்கு கொண்டு வருவதற்கு காரணமாக இருந்தவர். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவியுடைய பிறந்த நாளை பெருமையோடு காங்கிரஸ் பேரியக்கம் தமிழ்நாட்டில் கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.